தாராபுரத்தில் விநாயகர் சிலை ஊர்வலத்தை இந்து முன்னேற்ற கழக தலைவர் வக்கீல் கே.கோபிநாத் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் இந்து முன்னேற்ற கழகம் சார்பில் மாநில தலைவர் வக்கீல் கே.கோபிநாத் தலைமை தாங்கி ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தாராபுரம் இந்து முன்னேற்ற கழகம் அலுவலகம் மற்றும் தாளவாய்ப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த மூன்று விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்திருந்தனர். புது காவல் நிலைய வீதி, தாலுகா அலுவலக சாலை, ஐந்து இணைப்பு சாலை என அமராவதி ஈஸ்வரன் கோவில் ஆற்றுப்பாலம் வரை ஊர்வலமாக வந்தனர். அதன் பின்னர் அமராவதி ஆற்றில் விநாயகர் சிலைகள் விமர்சனம் செய்யப்பட்டன. பின்னர் தாராபுரத்தில் நடந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் அமைப்பின் தலைவர் வக்கீல் கே.கோபிநாத் பேசினார். அதில் இந்து பண்பாட்டை காக்க இந்து முன்னேற்ற கழகம் போராடும் என்றும் இந்துக்களுக்கு என்றும் இருக்கும் ஒரே நாடு இந்தியா தான். இங்கு மதத்தை வைத்து சிலர் பிழைப்பு நடத்துகிறார்கள். விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு இந்துக்கள் சிலை வைக்கக்கூடாது, அனுமதி மறுக்கப்படுகிறது. அதற்கு இந்து அமைப்புகளே தடையாக இருப்பது தான் வேதனையானது. நம்மை அடிமைப்படுத்திய ஆங்கிலேயரை விரட்டி விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. இந்துக்கள் ஒற்றுமையுடன் எழுச்சி விழாவாக கொண்டாடவே விநாயகர் சதுர்த்தி விழா நடக்கின்றது. இந்து மதத்தை இழிவுபடுத்தினால் அதை வேடிக்கை பார்க்க மாட்டோம். இந்து மதத்தும் மதத்துக்கும் இந்து உணர்வுக்கும் இந்து பெண்களுக்கும் இந்து பண்பாடு கலாச்சாரத்தை காக்க இந்து முன்னேற்ற கழகம் போராடும். இளைஞர்கள் இந்து பண்பாட்டை காக்க முன்வர வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். இதில் திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் கோமதி முன்னிலை வகித்தார். தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் கார்த்திக், தெற்கு மாவட்ட செயலாளர் கண்ணாடிமுத்து, மாவட்ட அமைப்பாளர் முருகேசன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழ்ச்செல்வன், மூலனூர் ஒன்றிய தலைவர் பாண்டியன், நகர பொதுச் செயலாளர் நாச்சிமுத்து, மகளிர் அணி பொதுச் செயலாளர் ஆனந்தி, நகர இளைஞர் அணி தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.